ஓம் நம சிவாயப்பா. இப்பொழுது சட்டமேதை அம்பேத்கர் பாடத்தினுடைய புத்தக பயிற்சி மற்றும் வினா விடை பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். பூனா ஒப்பந்தம் இரட்டை வாக்குரிமையை மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. சமத்துவ சமுதாய அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் சமாஜ் சமாத சங்கம். நான்காவது, அம்பேத்கர் அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்கியது. நிரப்புக. புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் புத்தரும் அவரின் தம்மமும். அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர் சுதந்திர தொழிலாளர் கட்சி. பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் லண்டன் சென்றார். குருவினா, அம்பேத்கர் தன் பெயரை ஏன் மாற்றிக்கொண்டார்? குருவினா ஒன்று, மகாதேவ் அம்பேத்கர் என்ற ஆசிரியர் இவர்னு இருக்கும், அந்த இவரை அடிச்சுட்டு அந்த இடத்துல அம்பேத்கர் அப்படின்னு போட்டுக்கோங்க. அம்பேத்கர் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவராக விளங்கினார். இதனால் பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர் என்னும் தம் பெயரை பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் என்று மாற்றிக்கொண்டார். குருவினா இரண்டு, தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர் மேற்கொண்ட பணிகள் இரண்டினை எழுதுக. பக்கம் இருநூறில் தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர், அதில் இரண்டாவது வரி ஒடுக்கப்பட்ட பாரதம், அதில் இருந்து அமைப்பை உருவாக்கினார், அது வரைக்கும் குருவினா இரண்டு. மூன்றாவது, வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ளும் முன் அம்பேத்கர் கூறியது யாது? குருவினா மூன்று, பக்கம் இருநூறு மேலே இருக்க பாரு, இரண்டாவது வரி என் மக்களுக்கு, அதில் இருந்து என்று கூறினார், அது வரைக்கும் குருவினா மூன்று. சிறுவினா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக அம்பேத்கர் ஆற்றிய பணிகள் யாவை? சிறுவினா ஒன்று, பக்கம் இருநூறு, அரசியல் அமைப்பில் அம்பேத்கரின் பங்கு இருக்கா, அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருக்குல்ல, அதில் இருந்து அந்த பத்தி முடிய இந்திய அரசியலமைப்பு வரைவில் சேர்த்தது, அது வரைக்கும் சிறுவினா ஒன்று. சிறுவினா இரண்டு, அம்பேத்கரின் முதல் தேர்தல் வெற்றி குறித்து எழுதுக. சிறுவினா இரண்டு, சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கா, பக்கம் இரநூறு, அதில் அந்த பத்தி முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து அதிலிருந்து வெற்றி பெற்றனர், அது வரைக்கும் சிறுவினா இரண்டு. நெடுவினா, பூனா ஒப்பந்தம் பற்றி எழுதுக. பக்கம் இரநூறுல பூனா ஒப்பந்தம் அப்படின்ற தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த பத்தி முழுவதும் நெடுவினா ஒன்று. இந்த பாடத்தில் இருக்க எல்லா வினாக்களும் குறிச்சிட்டோம்ப்பா. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நன்றி, நமசிவாயா.